Hello guys, இன்னைக்கு காலைல வந்து ஒரு வேற லெவல் அப்டேட் GOAT படத்துல இருந்து வந்திருக்கு. VFX ஒர்க்ல இருக்கிற போட்டோ ஷேர் பண்ணி GOAT படத்தோட VFX முடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு நம்ம வெங்கட் பிரபு காலைல ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு. அந்த ஒரு போட்டோ ஷேர் பண்ணி இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, லோலாங்கிற VFX company GOAT படத்தோட VFX முடிச்சிட்டாங்க. சோ வெயிட் பண்ணி பாருங்க, இந்த படத்தோட அவுட்புட் வேற லெவல்ல இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ரியலி சொல்ல போனா இந்த போட்டோ பார்க்கவே வேற லெவல்ல இருக்கு, இந்த போட்டோவை நார்மலா பார்க்கவே வேற லெவல்ல இருக்கு. அப்ப VFX பார்க்க எப்படி இருக்குன்னு தெரியல. சோ இந்த லோலா VFX company பத்தி நேத்தே ஒரு வீடியோ நம்ம போட்டிருந்தோம். இந்த VFX company இந்தியால டாப் 5ல இருக்கு. சோ VFX ஒர்க்ல சும்மா பூந்து விளையாடிடுவாங்க. ஒரு படத்தை எடுக்கிறாங்கன்னா அதுக்கு அவுட்புட் ரொம்ப முக்கியம். சில படங்கள்ல VFX மொக்கையா இருக்கும். சோ அந்த மாதிரி இந்த GOAT படம் இருக்காது. GOAT படத்துக்கான அப்டேட் சில பேர் வரல வரலன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வந்திருக்குல இதுதான் அப்டேட். கொஞ்சம் கொஞ்சம் தான் தருவாங்க. சாங்ஸ் ட்ரைலர்லாம் டக்கு டக்குன்னு ரிலீஸ் பண்ணா அப்புறம் ப்ரொமோஷனுக்கு என்ன பண்ணுவாங்க? இந்த படத்துக்கான ஃபர்ஸ்ட் சிங்கிள் அடுத்த மாசம் ஜூன் மாசம் ஃபர்ஸ்ட் வீக் ரிலீஸ் ஆகணும் அப்டேட் கிடைச்சிருக்கு. வர செப்டம்பர் 5ஆம் தேதி இந்த படத்தை தியேட்டர்ல கிராண்டா ரிலீஸ் பண்ண போறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி சினிமா அப்டேட்ஸ் டெய்லி தெரிஞ்சுக்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.